Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடித்த படையப்பா படத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவருடைய பிறந்தநாள் முன்னிட்டு படையப்பா ரீ ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றுச்சு. அந்த படத்தோட ரீ ரிலீஸ் பார்த்திங்கன்னா இருபத்தைந்து நாட்கள் மேலே வந்து ஓடிச்சு. இப்போ உலக லெவலில் வந்து படையப்பா தான் வந்து முதல் இடத்துல இருக்குது. ரெண்டாவது இடத்துல வந்து கில்லி இருக்குது. மூணாவது இடத்துல மங்காத்தா இருக்குது. இதில் என்ன மாறுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மங்காத்தா வந்து டிக்கெட் ப்ரீ சேல்ஸில் வந்து கில்லியை வந்து பீட் பண்ணிருச்சு. டே ஒன் டிக்கெட் சேல்ஸ் வயா வந்து பார்த்தீங்கன்னா படையப்பா வந்து எழுபத்தோராயிரம் டிக்கெட் வந்து விற்றுருக்கு. மங்காத்தா வந்து நாற்பத்தொம்போதாயிரம் டிக்கெட்டு, கில்லி அறுபத்தோராயிரம் டிக்கெட்டு. இது வந்து ticket day ticket sales day ஒனில். ஆனால் மாறுதலாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிக்கெட் ப்ரீ சேல்ஸில் வந்து மங்காத்தா தான் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டாக இருக்குது. டிக்கெட் ப்ரீ சேல்ஸில் வந்து ரெண்டு புள்ளி இருபது கோடி வந்து முன்பதிவிலேயே டிக்கெட் முன்பதிவிலேயே வந்து மங்காத்தா வந்து கில்லியை வந்து பீட் பண்ணிருச்சு. கில்லி வந்து முதல் நாள் வசூல், டிக்கெட் ப்ரீ சேல்ஸில் இல்லை, நான் சொல்கிறது முதல் நாள் வசூல். தேட்டரில் ரீ ரிலீஸ் ஆகி முதல் நாள் வசூல் வந்து ரெண்டு புள்ளி பதினஞ்சு கோடி தான். ஓகேங்களா? இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு படையப்பா, ரெண்டாவது மங்காத்தா, மூணாவதாக வந்து கில்லி. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் டிக்கெட் ப்ரீ இப்போ டிக்கெட் சேல்ஸில் வந்து படையப்பா தான் ஃபஸ்ட்டாக இருக்குது. எழுபத்தோராயிரம் டிக்கெட் வந்து விற்றுருக்கு முதல் நாளில் டிக்கெட் சேல்ஸு பிஎம்எஸ்சில் புக் my ஷோவில். மங்காத்தாவும் அவ்வளோ சூப்பராக வந்து படம் வந்து அவ்வளோ சூப்பராக ரீ ரிலீஸ் ஆகி எல்லா தேட்டர்லேயும் வந்து ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க மங்காத்தா படத்துக்கு. மங்காத்தா வந்து முதல் நாள் வசூல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்திருக்க தகவல் படி கிட்டத்தட்ட ஐந்து கோடிக்கு மேலே வந்து வசூலாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இந்தியா முழுக்க நான் சொல்கிறது. ஓகேங்களா? முதல் நாளே அதிகம் வசூலிட்டிய படம் வந்து சாதனை வந்து படையப்பா தான். ஓகேங்களா? அதிக அதிகம் அதிக வசூல் வந்து ரீ ரிலீஸில் ரீ ரிலீஸில் வந்து சாதனை படைச்சிருக்கிறது முதல் முதல் நாள் வசூல் சாதனை வந்து படையப்பா தான். ரெண்டாவது வந்து மங்காத்தா, மூணாவது வந்து கில்லி. ஓகேங்களா? இந்த வீடியோவை பற்றி கீழே காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் வந்து வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரீ ரிலீஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னா அது படையப்பா தான். ஓகேங்களா? ரெண்டாவது மங்காத்தா வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது, மூணாவது கில்லி இருக்குது. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.